Happy Independence Day. அனைவருக்கும் சுதந்திர தின நாள் வாழ்த்துக்கள். பாகிஸ்தானுடைய chief field marshal Asim Munir இந்த இரண்டு மாசத்துல இரண்டாவது முறையாக அமெரிக்கா போயிருக்காரு. ஜூன் மாசம் வெள்ளை மாளிகையில் திரு டொனால்ட் TRUMP அவர்களை சந்தித்து பேசினாரு. இப்போ கடந்த வாரம் புளோரிடா போய் அங்க வந்து டம்பா அப்படிங்கிற ஒரு நகரத்துல ஒரு இன்டோர் மீட்டிங்ல பேசியிருக்காரு. எதுக்காக வந்து ரெண்டாவது முறை ரெண்டு மாசத்துல அசீம் முனீர் போனார் அப்படின்னு சொன்னா, அமெரிக்காவுடைய சென்ட்காம் அப்படின்னு சொல்லுவாங்க, சென்ட்ரல் கமாண்ட். அந்த சென்ட்ரல் கமாண்ட் அப்படிங்கிறது Middle East, South East Asia இது போன்ற பகுதிகளை ஒருங்கிணைத்து போர் ஒரு ஒத்திகை மற்றும் அந்த ஸ்ட்ராட்டஜிக் இன்ட்ரெஸ்ட் சொல்லுவாங்க இல்லையா, அது சம்பந்தமான ஒரு ஒத்துழைப்பு குழு அல்லது ஒரு கோஆர்டினேஷன் கமிட்டி அமெரிக்காவினுடைய அந்த சென்ட்காம் கமாண்டனுடைய தலைமையில் இருக்கின்ற ஒரு குழுவில் தான் பாகிஸ்தானும் இருக்கிறது. அந்த சென்ட்காமனுடைய கமாண்டர் ஜெனரல் மைக்கேல் குரில்லா அவர் வந்து ரிட்டையர் ஆறார். அந்த ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனுக்காக chief field marshal Asim Munir போறாரு. அவர் ஃபேர்வெல்ல கலந்துட்டு புளோரிடால டம்பா அப்படிங்கிற ஒரு நகரத்துல பாகிஸ்தான் டயஸ்போரா அப்படின்னு சொல்லுவாங்க. பாகிஸ்தான் டயஸ்போரா அப்படின்னா பாகிஸ்தான் சேர்ந்த வெளிநாட்டு வாழ் பாகிஸ்தானியர்கள். அந்த மீட்டிங்ல பேசுறாரு. அந்த மீட்டிங்ல இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸினுடைய ஒரு பிரதிநிதியும் கலந்து கொண்டிருக்கிறார். மொத்தம் நூத்தம்பது பேர் தான் அந்த மீட்டிங்ல. அதுல வந்து ஐடிஎஃப் சார்பாக ஒருத்தர் வந்திருக்காரு அந்த மீட்டிங்ல. எப்படி பாகிஸ்தான் சீஃப் ஆஃப் ஆர்மி வந்து கலந்துகிட்டு இருக்கிற மீட்டிங்ல இஸ்ரேல் பிரதிநிதியும் இருக்கார் அப்படின்னு ஆச்சரியப்படுறீங்களா? ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த சென்ட்காம், இந்த சென்ட்ரல் கமாண்ட், அதுல வந்து இஸ்ரேலும் ஒரு உறுப்பினர், அதனால அவங்களும் கலந்துக்கிறாங்க. அந்த இன்டோர் மீட்டிங்ல வந்து அசீம் முனீர் பேசுறாரு, எங்களை இந்தியா தாக்கி நாங்கள் தோற்கக்கூடிய ஒரு நிலை உருவானால் இந்தியாவின் மீது அணு ஆயுதங்களை கொண்டு தாக்குவோம். அப்படி நாங்க வந்து ஒருவேளை டவுனா இருக்கிற ஸ்டேஜ்ல அணுகுண்டை போட்டுட்டு பாதி உலகத்தையே அழிச்சிருவோம் அப்படிங்கிறார். இந்த பாதி உலகம் அப்படின்னா முதல்ல நம்முடைய நாட்டை சொல்லிட்டு தான் அப்புறம் சொல்றாரு. Half of the world I will take down along with us அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் என்னென்ன சொல்றாரு, இந்தியா வந்து இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை வந்து கேன்சல் பண்ணிட்டு அதுல ஒரு டேம் கட்டினா டேம் கட்டி முடிக்க வரும் நாங்க பார்த்துட்டு இருப்போம், அதுக்கு பின்னாடி பத்து மிசைல்ஸை கொண்டு வந்து அட்டாக் பண்ணி டெஸ்ட்ராய் பண்ணிடுவோம் அப்படிங்கிறார். அது போன்று இந்தியா மீது அணுகுண்டை வீச தயாராக இருப்போம், தயங்க மாட்டோம் அப்படிங்கிற அந்த வாதத்தையும் சொல்றாரு. அதுக்கு பேர் தான் நியூக்ளியர் சேபர் ரேட்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நார்த் கொரியன் அதிபர் சொல்றார் இல்லையா, அடிக்கிற தடவை சவுத் கொரியா மீது நான் வந்து அணு ஆயுத தாக்குதலை நடத்துவேன். அதே மாதிரி ரஷ்யா சொல்றாங்க, நான் வந்து உக்ரைன் மீது டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸை வந்து வச்சு அடிப்பேன். அப்படி வெஸ்டர்ன் நேஷன்ஸ் வந்து உக்ரைனுக்கு சப்போர்ட்டா அவர்களுடைய ராணுவ வீரர்களை அனுப்பினால் நாங்கள் அணு ஆயுதங்களை ஐரோப்பிய நாடுகளை நோக்கி வீசுவோம் அப்படின்னு சொல்லி புட்டின் தரப்புல இருந்து ஃபார்மர் பிரைம் மினிஸ்டர் மெத்வெதவ் அவர் அடிக்கிற தடவை பேசுவாரு, ட்வீட் பண்ணுவாரு. அப்படிதான் ட்வீட் பண்ணி தான் உடனடியாக டொனால்ட் TRUMP அவர்கள் ரெண்டு நியூக்ளியர் சப்மரீன் அங்க அனுப்பிச்சு விட்டார். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில ஒரு அமெரிக்க மண்ணில் இந்தியாவிற்கு எதிராக இப்படி ஒரு பேச்சை பாகிஸ்தானுடைய சீஃப் ஃபீல்ட் மார்ஷல் சொல்லியது மிகவும் அதிர்ச்சிகரமாக பார்க்கப்படுகிறது. நம்முடைய நாடு இதற்கு வந்து பலத்த எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. எப்படி ஒரு நட்பு நாடான அமெரிக்க மண்ணிலிருந்து இந்தியாவிற்கு எதிராக பாகிஸ்தான் பேசலாம் அப்படிங்கிற வாதத்தை இந்தியா வச்சிருக்கு. அதுக்கு அமெரிக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை நீங்க வந்து பாகிஸ்தான் அரசைத்தான் கேட்க வேண்டும், இதற்கு நாங்கள் பொறுப்பல்ல அப்படின்னு சொல்லி யுஎஸ் ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் நேத்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அசீம் முனீர் வந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும், பஹல்காம் அட்டாக் நடக்கிறதுக்கு முன்னாடி காஷ்மீர் வந்து ஒரு உயிர் நாடி, ஒரு ஜூகுலார் வெயின் போன்றது அப்படின்னு பேசினாரு. அது பேசி ஒரு வாரத்துக்கு பின்னாடி தான் அந்த பஹல்காம் அட்டாக் நடந்துச்சு. அமெரிக்காவில் பேசுறப்போ போன வாரம் மறுபடியும் அதான் சொல்றாரு, காஷ்மீர் வந்து ஒரு international problem, incomplete international issue அப்படின்னு சொல்றாரு. நம்முடைய நாட்டை பொறுத்தளவுல இது வந்து இன்டர்நேஷனல் இஷ்யூவே கிடையாது, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில இருக்கிற ஒரு பிரச்சனை, it is a bilateral issue அப்படின்னு சொல்றாங்க. பாகிஸ்தான் சொல்றது பைலேட்ரல் கிடையாது, வந்து இன்டர்நேஷனல் இன்கம்ப்ளீட் இஷ்யூ, காஷ்மீர் எங்களுக்கு தான் சொந்தங்கிறாங்க. நம்ம என்ன சொல்றோம், பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை திரும்ப கொடு அப்படின்னு சொல்றோம். ஆனா அசீம் முனீர் பொறுப்பில்லாம வந்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்ல, என்ன பேசியிருக்காருன்னா, குஜராத்ல ஜாம் நகர்ல முகேஷ் அம்பானியினுடைய ஆயில் ரீஃபைனரி இருக்கு, அந்த ஆயில் ரீஃபைனரியை நாங்க அட்டாக் பண்ணுவோம் அப்படிங்கிறார். இதுல இருந்து என்ன தெரிகிறதுனா, நம்முடைய கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இது மாதிரி பவர் செக்டார், ஆயில் ரீஃபைனரிஸ், இது போன்ற பொருளாதார சம்பந்தப்பட்ட நிறுவனங்களை அழித்து விட்டால் இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை குறைத்து விட முடியும் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான்ல நினைக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு அனாலஜி பண்ணியிருக்காரு, அது ரொம்ப ஒரு குரூட் அனாலஜி. நெட்டிசன்ஸ் எல்லாம் அதை பார்த்துட்டு கேலியும் கிண்டல் பண்ணாங்க. அசீம் முனீர் பேசுறப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியா வந்து ஒரு பென்ஸ்காரை பென்ட்லி மாதிரி அவங்க ரோட்ல டிரைவ் பண்ணிட்டு போறப்போ, நாங்க வந்து ஒரு ட்ரக்ல அந்த கற்களை ஏற்றி சென்று கொண்டிருக்கின்ற லாரி வந்து இந்த பென்ஸ்ல மோதிச்சுன்னா பென்ஸுக்கு எவ்வளவு பெரிய டேமேஜ் இருக்கும் தெரியுமா அப்படிங்கிறார். இதுக்கு நெட்டிசன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கல்லை கொண்டு வர்ற லாரி பென்சில மோதுறதுக்கு முன்னாடியே அதே கவிழ்ந்து கீழே விழுந்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயத்தையும் இந்த ஃபீல்ட் மார்ஷல் அசீஃப் முனீர் என்ன சொல்றாருன்னா, மீண்டும் இந்தியா இந்தியாவிற்கும் பாகிஸ்தானிற்கும் சண்டை வந்தால் அது கிழக்கிலிருந்து தொடங்கும் அப்படிங்கிறார். கிழக்கிலிருந்துன்னா எங்க பங்களாதேஷ் பகுதியிலிருந்து அந்த வந்து வார் தொடங்கும். எங்களுக்கு தெரியும் இந்தியா வந்து எங்கெல்லாம் வந்து மிலிட்ரி ரிசோர்சஸ் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது, நாங்க அட்டாக் பண்ணுவோம் அப்படிங்கிறார். எதற்காக இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னா, ஒண்ணு வந்து டொமஸ்டிக் ஆடியன்ஸ் அப்படியே வந்து மகிழ்விக்கணும். டொமஸ்டிக் இஷ்யூ எப்போ வந்தாலும் இது போன்ற ஒரு பேச்சுக்கள் பேசுறப்ப மக்கள் இதை பத்தி தான் பேசிட்டு இருப்பாங்க. இந்த பாகிஸ்தானுடைய army chief field marshal Asim Munir தான் அந்த ஊர் பிரைம் மினிஸ்டர், பிரசிடென்ட் மாதிரி. அங்க இருக்கிற சபாஷ் ஷெரீப் பிரைம் மினிஸ்டர் எல்லாமே வந்து ஒரு பேருக்கு தான் அங்க இருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே அதிக அதிகாரம் படைத்தவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆர்மி, அதனுடைய சீஃப் அசீஃப் முனீர் தான். நம்ம வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல தான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஸ்மைலிங் புத்தா அப்படிங்கிற ஒரு கோட் நேம்ல அணு ஆயுத சோதனை நடத்தி அணுகுண்டை கண்டுபிடித்தோம். பாகிஸ்தான் வந்து இருபத்தி நாலு வருஷத்துக்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல தான் முதல் அஃபீசியல் ஆட்டம் பாம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணினாங்க, அணு சோதனை நடத்தினார்கள். அதற்கு பிறகுதான் இது வந்து ஒரு நியூக்ளியர் நேஷன் அப்படிங்கிற ஒரு நிலை உருவானது. நம்முடைய இந்தியாவினுடைய நியூக்ளியர் டாக்ட்ரின் என்ன அப்படின்னு சொன்னா, no first use of nuclear weapons அப்படிங்கிறாங்க. முதல் முதலாக நாங்கள் அணு ஆயுதங்களை இன்னொரு நாடின் மீது பயன்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறது தான் நம்முடைய நியூக்ளியர் டாக்ட்ரின். ஆனால் பாகிஸ்தானை பொறுத்தளவில் அவர்கள் வந்து எதையுமே தெளிவாக சொல்லலை. நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணவோம் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லலை. ஆனால் அவங்ககிட்ட வந்து நூத்தி எழுபத்தாறு நியூக்ளியர் வார்ஹெட்ஸ் இருக்கு. அப்புறம் நாசர் டாக்டிக்கல் நியூக்ளியர் மிசைல் அதுவும் வந்து இப்போ சமீபத்தில் லான்ச் பண்ணியிருக்காங்க. அவங்ககிட்ட வந்து சி பேஸ்ட் நியூக்ளியர் மிசைல்ஸ் வச்சிருக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணாங்கன்னா, சென்ட்ரல் கமாண்ட் அப்படின்னு ஒன்று இருக்கு, நியூக்ளியர் சென்ட்ரல் கமாண்ட். அதை வந்து டெலிகேட் பண்ணிட்டாங்க, அங்கங்க பிரிச்சுட்டாங்க. ஒரு சென்ட்ரலைஸ்டா ஒரே இடத்துல இல்லாம பல இடங்கள்ல பிரிச்சு வச்சதுனால அவர்கள் எங்கிருந்து வேண்டுமானாலும் தாக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலையை வச்சிருக்கிறாங்க நியூக்ளியர் வெப்பனை. அவங்க சொல்றது, இந்தியா எங்களை தாக்கி எங்களுக்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டால் நிச்சயமாக நாங்கள் அணுகுண்டு தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி உறுதியா சொல்றாரு. இந்த அசீம் முனீர் சொல்லி அடுத்த நாள் வந்து பாகிஸ்தானுடைய முன்னாள் ஃபாரின் மினிஸ்டர் பிலாவால் பூட்டோ அவர் என்ன சொல்றாருன்னா, இண்டஸ் வாட்டர் ரிவர் ட்ரீட்டியை வந்து இந்தியா மதிக்காவிட்டால், அதை அமல்படுத்தாவிட்டால் நாங்கள் மிசைல்ஸ் கொண்டு தாக்குவோம். அது மட்டுமல்ல, இன்னொரு வார் வந்தால் அதில் நாங்க தான் வந்து வெற்றி பெறுவோம், ஆறு நதிகளையும் எங்கள் வசப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் பேசியிருக்கார். இப்படி பல்வேறு வகையான வீணான பேச்சுக்கள் பேசப்பட்டு ஒரு தேவையில்லாத ஒரு டென்ஷன் என்று சொல்வார் இல்லையா, ஒரு அந்த பிரச்சனையை கிளப்பி கொண்டிருக்கின்றார்கள். இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, யாருமே அமைதியை விரும்புவதற்கு தயாராக இல்லை. இப்போ இஸ்ரேலில் வந்து சமயத்தில் தெரியும் உங்களுக்கு, அல் ஜசீரா டிவி ஜேர்னலிஸ்ட் ஆறு பேர் கொல்லப்பட்டார்கள். காசா பகுதியை நாங்கள் முழுவதுமாக ஆக்கிரமிப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இப்போ வெள்ளிக்கிழமை அன்று டொனால்ட் ட்ரம்ப், புட்டின் இவங்க வந்து அலாஸ்கால வந்து மீட் பண்ண போறாங்க. இது வந்து ஒரு ஃபீல் அவுட் மீட்டிங் அப்படின்னு சொல்றாரு டொனால்ட் ட்ரம்ப். ஜெலன்ஸ்கி என்ன சொல்றாருன்னா, யூரோப்பிய நாடுகள் மற்றும் உக்ரைன் நாட்டினுடைய கருத்துக்களை கேட்காமல் எந்தவித முடிவும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களிடம் வலியுறுத்தியிருக்கின்றார்கள். இப்படி எங்கு பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு போர் பதட்டம், ஒரு பதட்டமான சூழ்நிலை, அதான் டென்ஷன் சொல்லுவோம் இல்லையா, அதான் ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. நம்ம மேல வந்து டேரிஃப் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இப்போ இருக்கு. ஆகஸ்ட் இருபத்தி ஏழுல இருந்து ஐம்பது பெர்சன்ட் ஆச்சுன்னு சொன்னா நம்முடைய ஏற்றுமதியாளர்களுக்கு மிகவும் ஒரு பாதிப்பு ஏற்படும். குறிப்பிடும்படியாக டெக்ஸ்டைல்ஸ், ஸ்டீல்ஸ் நம்முடைய திருப்பூர் அதிக அளவில் பாதிக்கப்படலாம். உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் வந்து ஒரு அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டு விட்டால் இந்த இருபத்தி ஏழாம் தேதி ஆகஸ்ட் விதிக்கப்படுகின்ற அந்த அடிஷனல் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நிச்சயமாக இருக்காது. அங்கு பிரச்சனை தீர்ந்து விட்டால் இந்த செகண்டரி டேரிஃப் இருபத்தஞ்சு பர்சன்ட் குறைந்துவிடும் அப்படின்னு நம்ம வந்து நம்புவோம். எனவே அசீஃப் முனீர் போன்ற ராணுவ தளபதிகள், சீஃப் ஃபீல்ட் மார்ஷல் பொறுப்பாக பேச வேண்டும். அப்படி பொறுப்பில்லாமல் பேசுகின்ற பொழுது போர் பதட்டம் தான் அதிகமாக இருக்கும். அப்படி ஒரு சூழ்நிலையில் அமைதி ஒப்பந்தம் ஏற்படாது. எப்பொழுதுமே ஒரு அடித்துக் கொண்டிருந்தால் அல்லது ஒரு சண்டை போட்டுக் கொண்டிருந்தால் அதில் பாதிப்படைவது பொதுமக்கள் மட்டும்தான். தலைவர்களோ தளபதிகளோ அதிக அளவில் பாதிக்கப்படுவதில்லை. எனவே பொறுப்பை உணர்ந்து உலகத்தில் அமைதியை ஏற்படுத்துவோம்.